அனைவருக்கும் வணக்கம். நேற்று டெல்லியில் நடந்த Nidhi Ayok, அதாவது திட்டக்குழுவோட அந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர Modi தலைமையில் நடந்த அந்த கூட்டத்துக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. அதாவது இந்தியாவில் இருக்கிற அனைத்து முதல்வர்களும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டு அதில் ஒரு சிலரை தவிர இது எல்லோருமே கலந்து கொண்ட ஒரு கூட்டம். அது பிளானிங் கமிஷனோட கூட்டம். அதில் வந்து தங்களுக்கு தேவையான நிதி, தங்க தங்களுடைய என்னென்ன தேவைகள் இருக்குது தங்கள் மாநிலத்துங்கிறதெல்லாம் வந்து எடுத்து சொல்லி அந்த நிதியை பெறுவது தான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதன் நோக்கம். இது இந்த முறை வந்து மு க ஸ்டாலின் கலந்துக்கிட்டது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிற விஷயமா இருக்குது. தொலைக்காட்சிகளில் நிறைய விவாதங்கள், அதே போல் யூடியூப் சேனல்கள் அனைத்திலுமே வந்து முதல்வர் கலந்துக்கிட்ட இந்த நிகழ்வை பற்றி தான் வந்து அதிகமாக விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி போய் அவர் கலந்துக்கலாம், எப்படி இத்தனை இத்தனை ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள் வந்து இந்த Nidhi Ayok கூட்டத்தில் வந்து மு க ஸ்டாலின் வந்து கலந்துக்காம புறக்கணிச்சுட்டு இந்த ஆண்டு மட்டும் ஏன் போய் கலந்துக்கிட்டாரு, அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாரும் முன்வைக்கிறாங்க. பலர் இதில், அதாவது எதிர்கட்சிகள், குறிப்பாக வந்து அதிமுக Edappadi Palanisamy வந்து மிக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கார். அதாவது வெள்ளை குடை வெண்குடை பிடிச்சிட்டு போயிருக்காரு மு க ஸ்டாலின், சமாதானமாக போயிருக்காரு பிரதமர்கிட்ட. காரணம் வந்து தங்கள் குடும்பத்துக்கு எதிராக எந்த வழக்கம் வந்துடக்கூடாது, குறிப்பாக அமலாக்கத்துறை சோதனையில் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சிக்கிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் ஒரு சமாதான தூது மாதிரி தான் இந்த முறை போயிருக்கார் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட குற்றச்சாட்டு. அதே போல இன்னும் சிலரும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. கூட்டணி கட்சியிலே கூட ஒரு சிலர் ஏன் இத்தனை ஆண்டுகள் போகாம இப்ப மட்டும் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, அறிக்கை மூலமாவே வந்து இதை நம்ம கேட்டிருக்கலாமே அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இந்த தற்குறி வெற்றி கழகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த தற்குறி கழக தலைவராக இருக்கிற விஜய் வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஒவ்வொரு வாட்டி ஒரு அறிக்கை பார்க்கும்போது ஏண்டா கம்மியாக எழுதி பழகுடா, இவ்வளோ நீளத்துக்காக எழுதுவ அப்படின்னு தான் கேட்க தோணுது. அதுலேயும் வந்து யாரோ எழுதி கொடுக்கறது தான் அது. அப்படி எழுதி கொடுக்குறவன் தெளிவாவது எழுதுறானா, படித்தா வந்து படித்த உடனே புரிகிற மாதிரியாவது இருக்கான்னா ஒரு அளவும் கிடையாது. வள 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 வளன்னு ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு அதில் மு க ஸ்டாலின் அவருடைய குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வந்து பெரிய ஊழலில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க, அதில் வந்து மாட்டிக்க கூடாது அப்படின்னு ஒரு அவரை கே பிரதமரை கேட்டுக்கிறதுக்காக தான் வந்து அவர் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே எழுதுறாங்க. உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குமா? அறிவோடு தான் நடந்துக்கிறாங்களா? இது ஒன்றும் புரியல. ஏன்னா பாஜக வந்து இங்க அதிமுக கூட கூட்டணியில் இருக்கு, கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. இன்னும் கூட பலமான கூட்டணி நாங்கள் உருவாக்க போறோம், திமுகவை வீழ்த்துறது தான் எங்க திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டு நிற்கிறாங்க எதிரணி. அந்த கூட்டணியில முக்கியமான தலைவர் யாருன்னா Edappadi Palanisamy. அவர் தான் கூட்டணிக்கு தலைவர் இல்லை, முக்கியமான தலைவர் அவர். கூட்டணிக்கு தலைமை வந்து பாஜகன்னு அவங்களே டிக்ளேர் பண்ணிக்கிட்டாங்க. அதை வாயை மூடிக்கிட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு எடப்பாடி. ஸோ அந்த கூட்டணியை சேர்ந்த ஒரு பிரதமர் அவர், என்டிஏ கூட்டணியினுடைய பிரதமர் தானே Modi. அவரை மு க ஸ்டாலின் போய் சந்திக்கிறதே எதுக்காகனா உதவி கேட்க அப்படின்னு சொன்னா இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது? இந்த முறை வந்து இது கடைசி கூட்டம். அதாவது இப்போ மு க ஸ்டாலின் முதல்வராக இருக்கிற அந்த ஐந்தாவது ஆண்டு இது. ஸோ இந்த ஆண்டு கூட்டப்படுகிற கூட்டத்தில் போய் நமக்கு இந்த இத்தனை ஆண்டு காலம் என்ன நடந்தது, இப்போ நமக்கு என்னென்ன தேவை இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவர் வந்து போறார். குறிப்பாக வந்து கல்வித்துறைக்கு போதிய நிதியை வந்து அவங்க ஒதுக்கலை, தொடர்ச்சியாக நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, வஞ்சிக்கிறார்கள் அப்படிங்கிறத உணர்த்தணும், பேசுங்கிறதுக்கு தான் அவர் போயிருக்கார். போய் அவர் அதைத்தான் பேசினார். மு க ஸ்டாலின் அங்கே போயிட்டு வந்து அமலாக்கத்துறையோட சோதனைகள்லாம் தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாகவும் கேட்கல, ரகசியமாகவும் கேட்கல. இதுல ஒரு ஐந்து நிமிடம் பிரதமரை வந்து தனியா பேசி பார்த்து பேசிட்டாரு அப்படின்னு ஒரு கூக்குரல் எழுந்துகிட்டு இருக்கு. அவர் பிரதமரை போய் ரகசியமா சந்திக்கல, கார்கள் மாறி மாறி போய் வந்து ஊரையெல்லாம் சுத்திட்டு போயிட்டு யாருக்கும் தெரியாம ரகசியமெல்லாம் சந்திக்கல. வெளிப்படையா அஞ்சு நிமிஷம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அவர் தனிப்பட்ட முறையில அவர் பேசியிருக்கார். தனிப்பட்ட முறையில்னா பர்சனல் விஷயங்களை பேசல, இந்த மாநிலத்துக்கான தேவைகள் இதில் கூடுதலாக வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, தொடர்ச்சியாக எங்கள் மாநிலத்தை நீங்க வஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிறத பிரதமரிடம் எடுத்து சொல்லியிருக்கார் அந்த ஐந்து நிமிடத்திலும் கூட. ஆனா அதைத்தான் வந்து இவங்க வலுவா பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து பிரதமர் Modi கிட்ட தனியா டீல் பேசிட்டாரு, இடி ரைடு நடக்க நடக்கக்கூடாது, நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசி அதன் பிறகு வந்து இடி ரைடு நடக்காம போயிடுமா? ஏன்னா இந்த அமலாக்கத்துறை சோதனைங்கிறது வெளிப்படையா எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி தான் நடந்திருக்கு. அதன் அது தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல வந்து அவர் போய் பிரதமரை பார்த்த உடனே இந்த மாதிரி அர்த்தம் கற்பிக்கிறதெல்லாம் வந்து எவ்வளவு சிறுபிள்ளைத்தனம், அரசியல் அறியாமை பாருங்க. இன்னொன்னு, பிரதமராக இருக்கிற ஒருத்தரை முதல்வராக இருக்கிறவர் சந்திக்கிறதுல இத்தனை உள்நோக்கங்கள் இரு கற்பிக்கிறதே வந்து இவங்க கையில பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, வேற வழியே இல்லை. எப்படியாவது வந்து இந்த அரசை வந்து குறை சொல்லணும், அதே போல முதல்வர் மீது அவருடைய அந்த இமேஜை வந்து சிதைப்பதற்கான வழி என்ன இருக்குன்னு தேடுறாங்க, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அதனால வந்து எதை எடு எதற்கெடுத்தாலும் வந்து அவங்க இந்த குறையை சொல்லி இந்த அரசை சிறுவப்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் விஜய் விட்ட அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா காமெடியோட உச்சமாக இருக்கும். அது உண்மையிலே வந்து இந்த ஆளெல்லாம் எதுக்கு வந்து இவன் அரசியலுக்கு போகிறான், என்ன சாதிக்க போகிறான், இந்த அறிவை வச்சுக்கிட்டு அவன் என்னத்தை சாதிக்க போகிறான் அப்படின்னு ஒன்றும் தெரியல. அதே போல் Edappadi Palanisamy எல்லாம் வந்து இனி கனவில் கூட வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்புக்கு அதிகாரத்துக்கு வர்றதை பற்றி அவர் நினச்சி கூட பார்க்க முடியுது. அவ்வளோ தூரத்துக்கு வந்து தற்குறித்தனமாக விஜய்க்கு சற்றும் சளைக்காத தற்குறி நான் அப்படின்னு காட்டுகிறார் Edappadi Palanisamy. இந்த பிளானிங் கமிஷன் கூட்டத்தில் முதல்வர் கலந்துக்கிட்டதை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பூதாகரமாக்கி பாஜகவும் திமுகவும் மறைமுக கூட்டணியில் இருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாங்க. இது நேரடி கூட்டணியில பாஜகவும் அதிமுகவும் இருக்கு. இந்த நேரடி கூட்டணியில் இருக்கிற ஒரு தலைவர் திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில் இருக்குன்னு பேசுறதெல்லாம் வந்து எவ்வளோ காமெடி. இதுதான் வந்து இந்த தமிழ்நாட்டுடைய இப்போதைய அரசியல் பரிதாபமான ஒரு நிலை. பேசுவதற்கோ அல்லது எதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லி ஓட்டு கேட்கறதுன்னு தெரியாத ஒரு பரிதாப நிலையில இந்த எதிர்கட்சிகள் எல்லாமே இருக்கு. அதற்கு ஒரு சான்றாத்தான் வந்து இப்போ நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க முடியுது. அதிலும் இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல வலதுசாரி சிந்தனையாளர்கள் அல்லது பாஜக ஆதரவாளர்கள், அதிமுக ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு பேசுறவங்க பேசுற தற்குறிகள் எல்லாம் பார்க்கும்போது இன்னும் காமெடியா இருக்கு. உண்மையாவே வந்து அவர்கள் தற்குறிகள் தான். யாரு இந்த பாஜக சா சார்பை பேசுறவங்களும் சரி, அதிமுக சார்பை பேசுறவங்களும் சரி, அந்த அளவுக்கு வந்து அந்த சிந்தனை வறட்சி, ஒரு காரண காரியத்தோடு ஒரு விஷயத்தை வந்து அலசுறதுன்னு இருக்கு இல்லையா, அது எதுவுமே வந்து இல்லை அவங்க கையிலங்கிறத நிரூபிக்கிற மாதிரி தான் அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் இருக்கு. இது இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாமே வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கை மணியை தான் வந்து நான் பார்க்குறேன். அவங்க இன்னும் கூட வந்து தங்களை வந்து உஷார்படுத்திப்பாங்க. இனி வருகிற காலங்களில் தங்களுடைய அந்த அரசியல் நகர்வுகள் இருக்க அது வந்து இன்னும் எச்சரிக்கையாக செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த விமர்சனங்களும் விவாதங்களும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இன்னும் தெளிவாக இன்னும் உறுதியான ஒரு நிலைப்பாட்டோடு வந்து அவர்கள் தேர்தலை சந்திப்பதற்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள் உதவும். இன்னும் தங்களை எச்சரிக்கையாக அவங்க வந்து நடந்துக்குவாங்க இனி வரும் நாட்களில். அதுக்கு வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் உதவியாக இருக்கும்.